56 வயசு ஹீரோ, 25 வயசு நடிகை கூட எல்லை மீறி ரொமான்ஸ் படுதோல்வி அடைஞ்சிட்டு வராரு ரவிதேஜா. சினிமா துறையில மூத்த நடிகர்கள் நிறைய பேர் தன்னை விட கிட்டத்தட்ட 20 வயசு சின்ன பொண்ணு கூட ஜோடி போட்டு அவங்க கூட ரொமான்ஸ் பண்றது சாதாரணமாயிடுச்சு. அப்படி தன்னை விட 31 வயசு வித்தியாசம் உள்ள 25 வயது இளம் நடிகை கூட ஜோடி போட்டு நடிச்சிருக்காரு 56 வயது நடிகர் ரவிதேஜா. தெலுங்கு சினிமாவில் மாஸ் மகாராஜா அப்படின்னு சொல்லப்படுறவர் தான் இந்த ரவிதேஜா. ஆனா அதுக்கு ஒருத்தான் கேட்டீங்கன்னா இல்ல. ராவணாசுரா அப்படின்ற ஒரு படத்துல இவர் நடிச்சாரு. கிட்டத்தட்ட 50 கோடி பட்ஜெட். அந்த படம் மிகப்பெரிய அளவில் ஃபிளாப் ஆச்சு. அதுக்கப்புறமா 60 கோடி பட்ஜெட்ல டைகர் நாகேஸ்வரா அப்படின்னு ஒரு படத்துல நடிச்சாரு. அந்த படம் அதுக்கு மிச்சம் அட்டர் ஃபிளாப் ஆச்சு. அதுக்கப்புறமா ரவிதேஜா மிஸ்டர் பச்சன் அப்படின்னு ஒரு படத்துல நடிச்சாரு. இந்த படத்துல நடிக்காதீங்க அப்படின்னு ஆரம்பத்துல எவ்வளோ பேர் எதிர்த்தோ ரவிதேஜா கேட்காம நடிச்சாரு. இந்த படத்துல பாக்கியஸ்ரீ தான் ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை மாதிரி ஒரு ஃபிளாப் படத்தை நீங்க கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க. ஏன்னா இந்த படத்தோட பட்ஜெட் 70 கோடி. ஆனா வேர்ல்டு வைடா இந்த படம் கலெக்ட் பண்ணது எவ்வளவு தெரியுமா? வெறும் 7 கோடி. இந்த படத்துல இந்த ஹீரோயின் தன்னை விட 31 வயசு கம்மியான பொண்ணு அப்படின்னு கூட தெரிஞ்சோ ரவிதேஜா இந்த படத்துல ரொம்பவே நெருக்கமான காட்சிகள்ல நடிச்சிருக்காரு. இந்த மாதிரி ரவிதேஜா கிட்டத்தட்ட 2ல இருந்து 3 வருஷத்துக்குள்ள தொடர்ந்து 5 படங்கள் அற்ற ஃபிளாப் ஆயிருக்கு.